ஹல் ஹலோ நண்பர்களே, இருபத்தி நாலு தொலைதூர ரயில்கள் ரத்து. எந்தெந்த ரயில்கள் தெரியுமா? முழு லிஸ்ட்டு இதோ. அதாவது வடகிழக்கு இந்திய ரயில்வேயில் வடகிழக்கு ரயில்வே நிர்வாகத்தின் மூலமாக ஜூலை கடைசி வாரம் முதல் ஆகஸ்ட் முதல் வாரம் வரை குறிப்பிட்ட வழித்தடங்களில் இருபத்தி நாலு தொலைதூர நீண்ட தூர ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே துறை அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான வழித்தடங்களில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான ரயில்கள் ரத்து இயக்கப்படுகின்றன. இதில் நாள்தோறும் பல லட்சம் பேர் பயணிக்கின்றனர். இந்நிலையில் உத்தரப்பிரதேச முக்கிய வழித்தடத்தில் குறிப்பிடத்தக்க உட்கட்டமைப்புகளை மேம்படுத்த ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்யப்பட்டுள்ளது முடிவு எடுத்துள்ளது. அதன்படி ஷாஜகான்பூர், லக்னோ மற்றும் ரோஜா சீதாப்பூர் சிட்டி ரயில் நிலையங்களுக்கு இடையே இரட்டை ரயில் பாதை பணிகள் நடைபெறுவதால் இந்த வழித்தடத்தில் பத்துக்கும் மேற்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளன. அதே நேரத்தில் சில ரயில்கள் மாற்று வழித்தடங்களில் இயக்கப்படும் என்று ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. குறிப்பாக பீகாரிலிருந்து வைஷ்ணவ தேவி யாத்திரைக்காக ஜம்மு போன்ற இடங்களுக்கும், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் மற்றும் டெல்லி போன்ற இடங்களுக்கு செல்லும் பயணிகள் இந்த ரயில் ரத்து நடவடிக்கையால் சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இது தொடர்பாக அறிவித்துள்ள வடகிழக்கு ரயில்வேயின் செய்தி தொடர்பாளர், உள்கட்டமைப்பு பணிகள் மு முடிந்தவுடன் ஆகஸ்ட் முதல் வாரத்திற்கு பிறகு வழக்கமான பாதையில் ரயில் சேவைகள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். ரத்து செய்யப்பட்டுள்ள ரயில்களின் முழு விவரம்: One two four nine two Mhow Dhauj super fast express Jammu Tawi முதல் பரௌனி வரை ஜூலை இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டு. Fifteen two one two Jan Nayak express Amritsar முதல் தர்பாங்கா வரை ஜூலை இருபத்தஞ்சு முதல் ஆகஸ்ட் ஆறு வரை. பதினாலு அறநூற்றி பதினெட்டு ஜன்சேவா எக்ஸ்பிரஸ் ஜூலை இருபத்தஞ்சு முதல் ஆகஸ்ட் அஞ்சு வரை. பதினாலு அறநூற்றி நாலு சன ஜனசதரன் எக்ஸ்பிரஸ் அமிர்தசரஸ் முதல் அசர்சா வரை ஜூலை இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று வரை. Two two five five two Antyodaya express July இருபத்தெட்டு முதல் ஆகஸ்ட் நாலு வரை. பதினஞ்சு தொள்ளாயிரத்தி நாலு சண்டிகர் திப்ருகர் எக்ஸ்பிரஸ் ஜூலை முப்பத்தொன்று அண்டு ஆகஸ்ட் அஞ்சு. பன்னெண்டு இரநூத்தி நாலு கரீப்ரத் எக்ஸ்பிரஸ் அமிர்தசரஸ் முதல் அசர்சா வரை ஆகஸ்ட் மூணு முதல் நாலு.
பதினஞ்சு தொள்ளாயிரத்தி ஒம்பது ஆவத் ஆசாத் எக்ஸ்பிரஸ் லால்கர் சந்திப்பு இருந்து ஆகஸ்ட் ஒன்று முதல் நாலு வரை. பதினஞ்சு அறநூற்றி ஐம்பத்தி நாலு அமர்நாத் எக்ஸ்பிரஸ் ஜம்முதாவி முதல் கவுகாத்தி வரை ஆகஸ்ட் ரெண்டு மட்டும். பதினஞ்சு ஐநூற்றி முப்பத்தொன்று ஜனசதரன் எக்ஸ்பிரஸ் அசர்சா முதல் அமிர்தசரஸ் வரை ஜூலை முப்பத்தொன்று முதல் ஆகஸ்ட் நாலு வரை. பன்னெண்டு நானூற்றி எட்டு கர்மபூமி எக்ஸ்பிரஸ் அமிர்தசரஸ் நியூ ஜல்பைகுரி ஜூலை பத்தொம்போது அண்ட் ஆகஸ்ட் ரெண்டு. பன்னெண்டு நானூற்றி தொண்ணூத்தொன்று மவுர் தவச் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பிரவுனி முதல் ஜம்முதாவி வரை ஜூலை இருபத்தெட்டு ஆகஸ்ட் நாலு. பதினஞ்சு இரநூத்தி பதினொன்று ஜன் நாயக் எக்ஸ்பிரஸ் தர்பாங்கா முதல் அமிர்தசரஸ் வரை ஜூலை இருபத்தி மூணு முதல் ஆகஸ்ட் நாலு வரை. பதினாலு அறநூற்றி பதினேழு ஜன் சேவா எக்ஸ்பிரஸ் ஜூலை இருபத்தேழு முதல் ஆகஸ்ட் ஏழு வரை. பதினாலு அறநூற்றி மூணு ஜனசதரன் எக்ஸ்பிரஸ் அசர்சா முதல் அமிர்தசரஸ் வரை ஜூலை இருபத்தாறு முதல் ஆகஸ்ட் ரெண்டு வரை. இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தொன்று அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ஜூலை இருபத்தேழு முதல் ஆகஸ்ட் மூணு வரை. பதினஞ்சு தொள்ளாயிரத்தி பத்து அவத் ஆசாம் எக்ஸ்பிரஸ் ஜூலை இருபத்தொம்போது முதல் ஆகஸ்ட் ஒன்று வரை. பதினஞ்சு அறநூற்றி ஐம்பத்தி மூணு அமர்நாத் எக்ஸ்பிரஸ் கவுகாத்தி முதல் ஜம்முதாவி வரை ஜூலை முப்பத்தொன்று மட்டும். பதினஞ்சு ஐநூற்றி முப்பத்தொன்று ஜனசதரன் எக்ஸ்பிரஸ் அசர்சா முதல் அமிர்தசரஸ் வரை ஜூலை இருபத்தொன்று ஆகஸ்ட் நாலு. பன்னெண்டு நானூற்றி ஏழு கர்மபூமி எக்ஸ்பிரஸ் புதிய ஜல்பைகுரி முதல் அமிர்தசரஸ் வரை ஜூலை இருபத்தி நாலு அண்ட் ஆகஸ்ட் ஏழு வரை. இருபத்தி நாலு ரயில்கள் ரத்து செய்யப்படுவதால் இந்த வழித்தடங்களில் பயணிக்க விரும்புவோர் மாற்று பயணத்தை பயண திட்டத்தை வகுத்து கொள்ளுமாறு வடகிழக்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.